மச்சான் பொக்க, எங்க நாட்டில் ஐஸ் ஃபேக்ட்ரி போட்டுக்கொண்டே இப்போ கேம் கொடுக்க போகிறானுங்களே. ஏன்னா ஃபேக்ட்ரியில் ஐஸா? எந்த ஐஸ் தான்? குச்ச ஐஸா? குச்ச ஐஸா? குச்ச ஐஸ் இல்லை, குச்ச ஐஸ் இல்லை, போதை போதை லைனில் ஐஸ். அதை ஃபேக்ட்ரி போட்டுக்கொண்டே கேம் கொடுக்க போகிறாங்களே. ஐஸ் ஃபேக்ட்ரி அங்கே மித்தனி சைடில் ஒரு ஃபேக்ட்ரின்னு மாட்டினேன். இப்போ ஹம்பாந்தோட்ட சைடில் எங்கேயோ ஒரு லைன் உண்டு ஆகி அதுவும் ஒரு ஃபேக்ட்ரி ஒன்று மாட்டினேன். இவ்வளோ ஃபேக்ட்ரி ஃபேக்ட்ரியாக லைன் பண்ணு நீ செல்லுடா. இப்போ வந்து முந்தியல் தான் பொடியம்மாறு லம்பானைக்கு மாட்டு. இப்போ ஐஸோட கையும் மையுமா குட்டியல் மாட்டுடா, பொம்பளையல் தான் மாட்டு. பொம்பளையலாடா மாட்டு. இப்போ எட்டு மாதத்துக்கு ஐநூற்றி இருபத்தி நாலு பொம்பளை மாட்டிக்கு, அதில் கூட இருபத்தி ரெண்டு வயசு. ஐஸ் விற்கிறதுக்கு இல்லை, ஐஸ் அடிக்கிறதுல மாட்டி. ம் ஏ லெவல் செய்த குட்டியலும் மாட்டிடா ஐஸ் அடிச்சு. ஏ லெவல் செய்த குட்டியலா? பொடியம்மார் ஏற்கனவே அரவாசி கரவாசி எடுக்கிறதுக்கு இல்லை, ஐஸுக்கு அடிமையாகி இப்போ குட்டியில் டார்கெட் பண்ணி கொண்டு குட்டியல் கொடுக்குறானுடா. ஏ லெவல் செய்த குட்டியல், கல்யாணம் பிடிச்ச குட்டியல் சிலது வந்து மாப்பிள்ளையும் பொஞ்சாயும் இது ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்கிறான். ம் பாரு எப்படி லைன்ல இப்போ ஐஸ் வந்து மனுஷன் இதுக்குள்ள அப்படியே நார்மலாக லைஃபுக்குள்ளே வருது. சும்மா சிகரெட் குடிக்க மாதிரி ஆக போகுதா ஐஸ். இவங்க ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஐஸ் ஃபேக்ட்ரியில் சமைச்சு அவுட் ஆகிறா எப்படி இருக்குமா? ஏற்கனவே எங்களை வெளிநாட்டுகளால் அங்கேயும் இங்கேயும் களவுல வந்து ஐஸ் எங்களை நாட்டில் போதைக்கு அடிமையாகி நிறைய பொடியம்மார் நாசமாகி பேத்தி.
அதுதானேடா, அரவாசி கரவாசி பொடியம்மாரெல்லாம் நாசம். இப்போ குட்டியலா பேசி வேலை இல்லைடாடா.
எங்கட நாட்டில் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோ சமைச்சு அவுட் ஆகினாக்க எப்படி இருக்குமே?
போகிற போக பார்த்தாக்க அந்த இந்த காம்போஜியா, கின்யா, அந்த ஆப்பிரிக்கன் சைட் லீக்கிய பண்ணுகிற மாதிரி இந்த போதை லைனுக்கு ஆகுமோ தெரிய வேணாடா. எங்கட நாடு ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோன்னு சொல்லி பட்டே பட்டு தான் அது வெளியே வந்திருந்தாக்கேனா.
யாருடா இதுல பின்னால நிக்கிய? யாரை இது பின்னால் நிக்கிய? எங்கட நாடு ஒரு தீ ஒன்றேடா. அரசியல்வாதிகள் தாண்டா, வேற யாரு? அரசியல்வாதிகள் பார்த்தாலைக்கு வந்து சம்பந்தம் வந்து அண்டர் வேர்ல்டு உலகத்துக்கும் அரசியல்வாதிகள் தான் சம்பந்தம். இந்த ஐசனி சொல்லி போதைப் பொருளுக்கும் அதுக்கும் இந்த அரசியல்வாதிகள் தான் சம்பந்தம். நாட்டில் எங்கெங்க எந்தெந்த அநியாயம் நடக்கோ எல்லாத்துக்கும் பின்னாலேயும் இந்த அரசியல்வாதிகள் நிக்கியடா. இந்த நாட்டுக்கு இரக்கம், இந்த நாட்டை கட்டி எழுப்பு அப்படி இப்படி சொல்லி கொண்டு இந்த இளைஞர் சமுதாயத்தை கூட நாட்டு மனுஷரெல்லாம் நாசமாக்கவேடா இவனுங்கள் பார்த்தி.
அதான்டா மெய்தான் நாங்கள் நாட்டை முன்னேற்றுங்கோன்னு சொல்லி அவனுங்களுக்கு இது கொடுத்து பார்லிமெண்ட் கட்டு அவனுங்கள் மனுஷரெல்லாம் பின்னேற்றுற, நாட்டை பின்னேற்றுற. அவங்களோட பவுரு முன்னேறு, நாடு பின்னேறு.
ஐநூற்று கணக்கு பேர் ஐசோட பொம்பளையில் மாட்டி அது வேற. அடுத்தடுத்த போதைப் பொருள் இது லீகே, அது கஞ்சா தூள் அது இதுகளோட டேப்லெட் அது இதுகளோட எட்நூற்று கணக்கு பேர் பொம்பளையில் மாட்டி இந்த எட்டு மாதத்து உள்ளுக்கு மட்டும். யாருக்கு செல்லடா இதுல? யாருக்கிட்ட செல்லைடா? யாருக்கு செல்லடா? எங்கட பிள்ளைகளுக்கு செல்லோணும், எங்கட பொம்பளை பிள்ளைகளுக்கு செல்லோணும், எங்கட எங்கட தெரிஞ்சாக்களுக்கு தான் நாங்கள் செல்லணும், வேறு யாருக்கும் செல்ல வேணும். எங்கட பேக்ரவுண்ட் லீக்கியாக்களை நாங்கள் திருத்திக்குள்ள பார்ப்போம், வேற ஒன்றும் செய்யலாம்.
These nuts, these, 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 these nuts, these, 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 these nuts, these, these, these.